அன்பு தலைவராய் பணி செய்தது தொண்டர்களுக்கு சென்னை அண்ணா அறிவாலயம் தாய்மடி என்றால் திருச்சி வாழ் தொண்டர்களுக்கு திருச்சி கலைஞர் அறிவாலயம் தந்தைமடி என்று உணர்த்திட்ட உயர்மட்ட குழு உறுப்பினரே தங்களுக்கு மக்களை சந்தித்து குறை தீர்ப்பதே முதல் பொறுப்பு அரசின் அன்றென்று செயல்படுத்துவதே அடுத்த பொறுப்பு கழகத்தின் பணிகளை செய்து முடிப்பதே சிறப்பு பொறுப்பு என்பது யாமறிந்தது சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் என்ற பல பதவி பெயர்களை பெற்றிருந்தாலும் தமிழக விவசாயி என்ற சிறப்பு பெயரே பெருமை என மாதட்டி கூறிய மாண்புடையவரே உடையவரே இனி வரும் ஆண்டுகளில் உம் சேவை தொடர்ந்திட மக்கள் அதனால் பயனுற வாழ்ந்திர மாநிலம் பயனுற வாழ்ந்திட இன்னும் பல பிறந்த நாள்கள் இம்மண்ணிலே நீர் கண்டிட நீடிய ஆயிலும் நிறைவான மனமும் நிதமும் பெற்று சிறந்திட வாழ்க பல்லாண்டு என மனமாற வாழ்த்துகிறோம் கடமையாக